வணக்கங்க. பொதுவாக வந்து இளநீரில் மேலே சொரிய உண்டு பண்ணுறது அப்படிங்கிறது எரியோஃபைட் அப்படிங்கிற ஒரு சிலந்தியோட காரணம். இந்த சிலந்தி பொதுவாக காற்றின் மூலம் பரவக்கூடியது. இளநீரில் இருக்க மேலே இருக்க மூடி இருக்கு இல்லைங்களா, அந்த மூடி அடியில இருந்து பெருக்கம் அடைஞ்சு இளமையாக இருக்கக்கூடிய அந்த இளநீரை சாறு உறிஞ்சுற மாதிரி உறிஞ்சுறதுனால அந்த மேல் பகுதியில் சொறி மாதிரியான அமைப்பு சின்னதாக உருவாகும். அது வளர வளர ரொம்ப பெருசாகும். இப்படி சாறு உறிஞ்சுனது வெளியில வந்து காயிறப்ப அது பார்த்தா நமக்கு கோந்து மாதிரியான அமைப்பு இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அது நிறைய நேரம் சிவப்பு நிறத்துல கோந்து மாதிரி. அப்ப இதை தடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இது இன்னும் சொல்லப்போனால் இதோட பெருக்கம் என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ இந்த தேங்காயோட மேலே மூணு கண் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஓட்டை வழியாக உள்ளே போய் அந்த ஓட்டையை உருவாக்குறதுனால உள்ளே இருக்கக்கூடிய இளநீர் அப்படிங்கிறது ஃபுல்லாக காயிறது. அடுத்து காய்களே உருவாகாமல் போகிறது, எல்லா விதமான சத்து குறைபாடு ஏற்படுறது, இதெல்லாம் நடக்கும். இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் 100 லிட்டர் தண்ணியில் 1 லிட்டர் வெர்டிசிலியம் லக்கானி, 1 லிட்டர் மெட்டாரேசியம், 2 திரவமும் கலந்துக்கணும். இது கூட 1 கிலோ நாட்டு சர்க்கரை அல்லது 2 லிட்டர் மீனமிலம் கலந்து ஒரு நைட்டு வச்சிருக்கணும். ஒரு நாள் கழித்து அதை ஸ்ப்ரேயரில் ஊற்றி எல்லா விதமான குலைகள் மேலேயும், உதாரணத்துக்கு மேற்கு பகுதியிலிருந்து ஆரம்பித்து நம்ம செய்யணும். மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மரங்கள்ல ஆரம்பித்து பெரிய குலை, சின்னது, புதுசு வந்தது, பாலை விட்டது எல்லாத்து மேலேயும் தெளிக்கணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணுறப்ப இந்த சிலந்திகளோட எண்ணிக்கையை குறைக்கலாம். நிறைய நேரம் முழுசாக சரியாயிடும். தேவைப்படும் போது ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம், வாய்ப்பு இருந்தால் மாதம் மாதம் அப்படி தெளிக்கலாம். ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் தெளிச்சா கூட இது முழுமையாக சரியாக வாய்ப்பு. ரெண்டாவது, இந்த மாதிரி தாக்கம் ஏன் வரும் அப்படின்னு சொன்னால், எந்தெந்த மரங்கள்லாம் முறையான சத்துக்கள் கொடுக்காம, முக்கியமாக சாம்பல் சத்து, சுண்ணாம்பு சத்து, மணிச்சத்தோட சேர்ந்த நுண்ணூட்ட சத்துக்கள், போரான், மெக்னீசியம் இது மாதிரி சத்துக்கள் கொடுக்காம இருக்கப்ப நம்ம காயோட மேல் பகுதி சொர சொரன்னு ஆகிறப்ப காற்றுல பரவுறது இதன் மேலே ஈஸியாக ஒட்டும். அப்போ சத்துக்கள் நமக்கு முறையாக இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. முக்கியமாக மழை பெஞ்சு முடிஞ்ச உடனே மண்ணுக்கு 5 கிலோ சாம்பல், 1 கிலோ ராக் பாஸ்பேட், 5லேருந்து 10 கிலோ மக்குன சாணம், 2 கிலோவாவது மண்புழு உரம் இதெல்லாம் போட்டு மூடி தண்ணி கொடுக்குறப்ப மரங்கள் இயல்பாக இருக்கும். மண்ணிலேருந்து வெளியே போகிற சாம்பல் சத்தை நம்ம ரீசார்ஜ் பண்ண மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி தாக்கம் வர்றதை பெருமளவு தடுத்தரலாம். அதே மாதிரி போரான் சத்துக்காக எருக்கு இலை கரைசல் மரத்துக்கு 3 லிட்டர்னு 15 நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்க கொடுக்க பயிருக்கு வேணுங்கிற போரான், மெக்னீசியம் சத்து கிடைக்கும். அதனாலையும் இந்த குறைபாடுகள் இல்லாமல் பார்த்துக்கலாம். இப்போ உடனடியாக பேசிலஸ் இது மெட்டாரேசியமும் வெர்டிசிலியம் லக்கானி கலந்த கலவையை மேலே தெளிக்கணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டியது.